அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jamsan canada-விலிருந்து. என்னென்னு சொன்னால், நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு, எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதை மாதிரி ஃபீல் பண்ணுறேன், எனக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த உலகத்துக்கு நாங்கள் வரும்போது எதுவுமே கொண்டு வரலை, எதுவுமே இல்லை, சும்மா வந்துடுறாங்க. அப்புறம் இங்கே எங்களோட அம்மா அப்பாவாலேயோ இல்லை உறவுகளாலேயோ ஏதோ ஒன்று கிடைக்குது, அவ்வளவுதான். ஒரு விஷயத்தை புரிஞ்சுள்ளுங்க, நாங்கள் யார் மூலம் வந்தாலும், நாங்கள் எப்படித்தான் இங்கே வாழ்ந்தாலும், நாங்கள் தனி மனிதர் மட்டும்தான். எங்களுக்கு வர பிரச்சனை நாங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும், நாங்கள கடமையை நாங்கள் தான் செய்யணும். எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு நீங்கள் யோசிக்காம கிடைக்கிறத வச்சு நீங்கள் எல்லாத்தையும் உருவாக்க பழகிக்கொள்ளுங்க. இல்லாத நினைச்சு ஏங்கி கொண்டு இருக்காதீங்க. எது இருக்கோ அதை வச்சு அதுவே நீங்களுக்கு போதுமாக நினைச்சு நீங்கள் முன்னுக்கு வரணும்ன்ற ஒரு ஐடியாவை நீங்கள் கொண்டு வந்து முன்னேற நினைச்சா மட்டும்தான் உங்களால் முன்னேற முடியும். வேறு யாராவது உதவுறாளோ உண்டு உதவுவார்கள் உதவுவார்கள் எதிர்பார்த்திருந்து காத்திருந்து நீங்கள் ஏமாற்றம் அடையாமல் இருப்பதை வைத்து சிறப்பது தான் உலகிலேயே உயர்ந்த ஒரு விடயம். நன்றி.